எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 16 வந்து நம்ம கேட்டோம். இந்த மாதிரி நரேந்திரன் வந்து ஸ்டுடியோவுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து சந்திரனா எங்கே அப்படின்னெல்லாம் கேட்டிருக்காரு. அண்ணா வந்து ஷூட்டிங்கில் இருக்காருன்னு மேனேஜர் சொல்லியிருக்காரு. நீங்கள்லாம் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி உபசரித்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. கூட இருந்தவங்களும் நண்பர்களெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக அந்த ஸ்டுடியோவெல்லாம் சுற்றி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அந்த பாகம் 17 கேட்போம். நன்றி. நரேந்திரன் அவங்க எல்லாரும் ரூமில் இருக்காங்க நண்பர்களோட. அப்போ நரேந்திரனை பற்றி கேட்குறாங்க அவங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நிற்கிறீங்களா அப்படின்னு நண்பர் ஒருவர் கேட்க, சொல்லுங்கள் என்ன பேசணும் அப்படின்னு. நீங்கள் எங்ககிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கிறீங்க, வந்து 15 நாளைக்கு பக்கம் ஆகுது, இன்னும் அதை பற்றி எதுவுமே நீங்கள் யார் எவருன்னு உங்களுடைய அறிமுகம் கூட இல்லாமல் இருக்கோம், அதான் பேசணும் அப்படின்னு தயக்கத்தோட ஒரு நண்பர் கேட்க, இன்னொரு நண்பர், அதாங்க நானும் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் சரியாக பேசவே மாட்டேங்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு இங்கே எல்லா இடமும் தெரியுது, எல்லா பக்கம் போகிறீங்க, எல்லா ஸ்டுடியோவும் சர்வசாதாரணமாக ஏறி இறங்குறீங்க, அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்க, நீங்கள் இதுக்கு இவ்வளோ நீளமாக எந்த கேட்க வேண்டியதே இல்லையே. சரி, என் பேர் நரேந்திரன். தன்னை பற்றியும் தன்னுடைய திறமையை பற்றியும் குடும்பத்தை பற்றியெல்லாம் நரேந்திரன் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க அவங்க எல்லாரும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் கேட்க, அதுக்கப்புறம் ஒரு நண்பர், அப்போது நீங்கள் தான் அந்த கலர் போஸ்டெல்லாம் அடித்தவர் தானே அப்படின்னு, உண்மை தானே அப்படின்னு கேட்க, அதான் அப்போவே கேட்டீங்கல்ல, இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல நல்லா கன்ஃபார்ம் பண்ணீங்க. என்னைய நானே புகழ்ந்துக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு சாதாரணமாகவே புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது. நீங்கள் வேற ஏதாவது பேசுனா உங்களை பற்றியெல்லாம் சொன்னீங்கன்னா நான் கேட்பேன்ல அப்படின்னு சொல்ல, சரி சரி உங்கள் தனித்திறமை என்னன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. ஆக மொத்தம் என்னை பற்றியே இன்னைக்கு கேட்குறதா உங்கள் முடிவு, அப்படித்தானே? சேச்சா நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க எல்லாரும் சிரிச்சுட்டே இருக்க, அப்போ நரேந்திரன் அவருடைய கவிதை எழுதுவதையும் நாடகம் நடத்துகிறதையும் அவருடைய அனுபவத்தையும் நண்பர்களுடைய திறமைகளை பற்றியெல்லாம் அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. எல்லாரும் ஆச்சரியமாக வியப்பாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கேட்டு முடிச்சதும் நரேந்திரன், என்ன எல்லாம் அமைதியாயிட்டீங்க? எல்லாம் என்ன கனவு எதுவும் காங்குறீங்களா, இல்லை முழிச்சுக்கிட்டே தூங்கிட்டு இருக்கீங்களா? இங்கே எந்திரிங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் உங்கள் கதையை கேட்டு நாங்கள் ரொம்ப மூழ்கி போயிட்டோம் அப்படின்னு சொல்ல, சரியா போச்சுங்க, இன்னைக்கு எனக்கு வேலை நிறையா இருக்குது, அதையெல்லாம் நான் பார்க்கணும், அப்புறம் ஊருக்கு போகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ நாம் இப்போ தான் பேசி பழகணும், இதுக்குள்ளே ஊருக்கு கிளம்புறங்கிறீங்களே, நாங்கள் இன்னும் எதுவுமே எந்த இதுவும் எதுவுமே இது பண்ணலையே அப்படின்னு அவங்க சொல்ல முடியாமல் வலிகளை வருத்தத்தையும் உள்ள அடக்கிட்டு வார்த்தை வராமல் திக்கி திணறி பேசும்போது நரேந்திரன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எந்த வருத்தமும் வேண்டாம் உங்களுக்கு, இந்தாங்க அப்படின்னு சீட்டு பில்லு அட்ரஸு முகவரி கார்டெல்லாம் எடுத்து நரேந்திரன் கொடுக்க எல்லாரும் வியந்து பார்க்க, இந்தாங்க இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய முகவரி, நீங்கள் இங்கெல்லாம் போங்க, இங்கெல்லாம் உங்களுக்கான தேவையானதெல்லாம் அங்கே இருக்கும், உங்களுக்கு தேவையானதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் இருக்கலாம், நீங்கள் எங்கேயும் வாய்ப்பு தேடி கண்டிப்பாக அலையவே வேண்டாம், கண்டிப்பாக வாய்ப்பு உங்களை தான் தேடி வர மாதிரி இருக்கும், போங்க, இந்தாங்க இந்த லெட்ரு இந்த அட்ரஸு இதையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி நரேந்திரன் கொடுக்க, இந்த நரேந்திரன் உங்கள் கையெழுத்தா? தைரியமாக நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும், நீங்கள் தேடி இனிமேல் அலைஞ்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடிஞ்சது என் நண்பர்களுக்குன்னு இந்தாங்க சின்ன சின்ன தொகை. இல்லை இல்லை எங்களுக்கு பரவாயில்ல வேண்டாம் நாங்கள் பார்த்துக்குறோம். இல்லைங்க நீங்கள் நேற்று அம்மாவுக்கு ட்ரங்கால ஃபோனில் பேசும்போது நானும் உங்கள் கூட தான் இருந்தேங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் அம்மாவுக்கிட்ட வருத்தப்பட்டு கேட்டும் கேட்காம பணம் கேட்டதை நான் கேட்டேன்ல, பக்கத்தில் தானே இருந்தேன். ஓ அப்படியா, நாங்கள் அதையெல்லாம் கொஞ்சம் கூட ஞாபகமாகவே வச்சுக்கல, பரவாயில்ல இருக்கட்டும், இந்தாங்க இதெல்லாம் உங்கள் கை செலவுக்கு வச்சுக்கோங்க, ஏதோ இந்த நண்பனால் முடிஞ்சது, அப்போ நான் விடை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் மிகவும் சோகத்தோடு இருந்துட்டு, கண்டிப்பாக நாங்கள் பெரிய ஆளானோன்னா உங்களை கண்டிப்பாக வந்து சந்திப்போம், நம்மளுடைய நட்பு நீண்ட நாள் தொடரும் அப்படின்னு நாங்கள் அந்த 5 பேரும் உங்ககிட்ட உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல நரேந்திரா சரிங்க அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாரு. நரேந்திரனின் வளர்ப்பப்பா வீடு. ஏமா நரேந்திரன் ஏதாவது ட்ரங்கால் பண்ணானா அப்படின்னு வளர்ப்பப்பா கேட்க, அதுக்கு வளர்ப்பம்மா 2 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தான், இன்னும் 2 நாளில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னன்னு தெரியல, வீட்டில் ஏதோ அங்கே பிரச்சனையா? யாரு, தங்கா வீட்லையா? தங்காளம்மா வீட்டில் தான். என்னாச்சு, என்னவா இருக்கும், நீ எதுவும் கேட்டியா? இன்னும் கேட்கல, இங்கே வந்தால் கேட்கலான் இருந்தேன். எத்தனை நாளைக்கு தான் அவங்களே இங்கே வந்து கேட்பாங்க? நீங்களாம் உங்கள் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டு எதையும் சரி பண்ண மாட்டீங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் இது இல்லை, பொறுப்பு இல்லையா? நரேந்திரன் வந்து கேட்டால் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்ல, ஐயையோ ஏன் இப்படி சட்னி தெளிக்கிற மாதிரி கடுகு பொரியிற மாதிரி பொரியுறீங்க, சும்மா பொரியாதீங்க. நானே உன் மகனை அனுப்பிச்சுட்டேன், அவன் பார்த்துட்டு நேரம் வர நேரம்தான் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் வேற வேணுமா, மேடம் போய் பார்க்க மாட்டீங்களோ அப்படின்னு மனைவியை அவர் கொஞ்சமாக திட்ட, அதுக்கு அவங்க பொண்ணு, அப்பா நீங்கள் ஒரு டம்ளர் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து வைக்க மாட்டேங்கிறீங்க, தள்ளி கூட மதிக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து அம்மாவை திட்டுறீங்களா? ஏய் என்னடி ஆளுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கியா நீ? ஆமாம்மா இதுக்கு சப்போர்ட்டுக்கு வேற ஆள் வேணுமா அப்படின்னு சொல்ல, அப்பா பார்த்து பேசுங்க, நாங்கள்லாம் வளர்ந்து ஆளாகிட்டோம் சரியா? பாரா. சரிங்க சின்ன மேடம் சொல்லுங்க அப்படின்னு வளர்ப்பப்பா சொல்ல, உங்களுக்கு வேலை பார்க்குறக்கே அம்மாவுக்கு சரியா இருக்கு, நீங்கள் அதை இதுன்னு மணிக்கு மணிக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அம்மாவை, எங்கேருந்து அம்மா வெளியே போகிறது? இதில் வேற நேரில் போகலன்னு கோச்சுக்கிறீங்க. ஐயையோ சரிம்மா தாயே, இன்னைக்கு எனக்கு மீட்டிங் இருக்குது, நான் வரக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வரமாட்டேன், அப்போ வேணா நீங்கள் சின்ன மேடம் பெரிய மேடம் போய் பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களாப்பா அப்போ கூட உங்கள் மீட்டிங் டைமில் தான் நாங்கள் போய் பார்க்கணும், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் போய் பார்க்கக்கூடாது, நல்லா தந்திரவாதி தான்ப்பா நீங்கள் அப்படின்னு சொல்ல மக, அதுக்கு அவங்க மனைவி, 2 பேரும் எனக்காக வாதம் கட்டாதீங்க, பேசாமல் இருங்க, பேசாமல் சாப்பிடுங்க. வழக்கமாக வாயை மூடிட்டு சாப்பிடுங்கன்னு தானே சொல்லுவாங்கம்மா, நீங்கள் என்ன பேசாமல் சாப்பிடுன்னு சொல்லிட்டீங்க, பரவாயில்லையே அப்பா புத்திசாலி மனைவியை தான் கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்போது அவங்க மகன் உள்ள வராரு. அம்மா அம்மா ஓ அப்பா, நீங்களும் எங்கே தான் இருக்கீங்களா? குட் மார்னிங்ப்பா. ஆ good morning good morning. Tiffin சாப்பிட்றா? நான் அம்மா வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டேன். அப்படியா? அங்கே என்ன சமையல் சொன்னால் சாப்பிட போகிறீங்களாக்கு என்ன? அம்மா நீங்கள் பெரியம்மா கேட்பீங்கன்னு இந்தாங்க இது செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படியா? ஏன் அது என்னன்னு வாய் திறந்து சொல்ல மாட்டேயா? சொல்ல மாட்டேன்ப்பா, சொன்னால் நீங்கள் வேணும்னு கேட்பீங்க. ஆக எல்லாம் ஒன்று கூட்டிட்டீங்க, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ல. அப்பா ஏப்பா? சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, உன்னோட படிப்பு முடிஞ்சிருச்சு, இனி அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு கேட்கலான்னு இருந்தேன் அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, அதுக்கு அவங்க பையன், உங்களுக்கே தெரியும்ல, சின்ன வயசுலேருந்தே எனக்கு நம்ம நரேந்திர அண்ணா மாதிரி கிளர்க்கு வேலைக்கு போகணும்னு தானே கனவு லட்சியமெல்லாம் கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த படிப்பு தானே படித்தேன், இப்போ எந்த வேலைக்கு போகிறேன்னு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா வேலை வேக்கண்ட் எதுவும் இல்லையே, அது கவர்மெண்ட் வேலை இப்போ கொஞ்சம் ரேராக இருக்குது, நான் சுற்றி வர இருக்கிற மாவட்டங்களையெல்லாம் பார்த்துட்டேன், அந்த வேலை எதுவும் வாய்ப்பு காலி இடம் இல்லையே கண் அப்படின்னு சொல்ல, ஐயய்யே நீங்கள் அம்மா மாதிரியே பேசுகிறீங்கப்பா, இதுக்கு அம்மாவே என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம் நேரடியாக, ஏம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க அப்பா, இல்லைப்பா உண்மையிலேயே அந்த வேலை வாய்ப்பு எதுவும் இல்லையே. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அந்த வேலைக்கு தான் போவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, எனக்கு அந்த வேலையை தான் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, வைரநாதன் பருத்திப்பால்காரு வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க குடும்பத்தோட. பருத்திப்பால்காரு பெரிய பையனும் அவங்க பொண்ணு எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வைரநாதன், ஆ என்னப்பா பண்ற? பெரிய ஆளாயிட்டீங்க. இல்லை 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 இல்லை, எவ்வளோ பெரிய ஆளானாலும் உங்களுக்கு நான் நண்பர் தான், அதே பருத்திப்பால்காரு தான். நீங்கள் ரொம்பவெல்லாம் பேசி கலாய்க்கிறங்க பேரில் கஷ்டப்படுத்திடாதீங்க என் மனசை அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா, நான் அதெல்லாம் எதுவும் பேச வரல, பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு கேட்க, எங்கே என் தங்கச்சி தங்காலம்மா அப்படின்னு பருத்திப்பால்காரு கேட்க, இருக்காங்க இருக்காங்க அப்படின்னு. நீங்கள் விஷயம் இல்லாமல் வரமாட்டீங்களே அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் விஷயந்தான், எங்கே பசங்கள்லாம் அப்படின்னு கேட்க, பெரிய பையனுக்கு அங்கேயே என்னுடைய டீ கடையே கொடுத்துட்டேன், சின்ன பசங்க 2 பேர்த்துக்கும் அவங்கவுங்க பேரில் பேக்கரி ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன, பொம்பளை புள்ள தான், நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டுனா எங்களுக்கு வயசான காலத்தில் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரநாதன், நல்லா சொன்னப்பா, இப்பவே இப்படி ஓய்வை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற வயசு பிள்ளைய இப்பவே கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றியே, அதுவும் பொம்பளை பிள்ளைக்கு உடனே எதுக்குப்பா கல்யாணம்? இந்த காலத்தில் போய் அது இன்னும் வேலைக்கு போகணும், அது பொறுப்பெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதுக்குள்ள எதுக்கு? வெறும் 12ஆம் கிளாஸ் தானே படிச்சிருக்க, இன்னும் டிகிரியெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கு. டிகிரி முடிச்சாதான் பொம்பளை புள்ள வேலைக்கு போக முடியும். உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அந்த புள்ள வாழ்க்கைய கேள்விக்குறியாக்கிறாத அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும், நான் யோசிக்கிறேன் அப்படின்னு பருத்தி பால்கார் சொல்ல அவங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் பாகம் 18 நாம் கேட்போம். நன்றி.